ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க குலோப்ஜாம் செய்வது எப்படின்னு பார்க்கலாம். முதல்ல சர்க்கரை போட்டுருங்க. அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு பாருங்கள், நல்லா கொதிக்குது. நல்லா கொதிக்கட்டும் பாவாட்டம். அதுக்கு மேலே ஆச்சி குலோப்ஜாம் மாவு வச்சுருக்கோம் நம்ம. அது நல்லா பிசைஞ்சு போட்டுக்கிறோம். அது நல்லா பிசைஞ்சு போட்டுக்கிறோம். அதுக்கு தேவையான அளவு சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிக்கணும். நமக்கு எவ்வளோ சைஸ் வேணுமோ சின்னதாக பிடிச்சாலே பெருசாக வரும் உருண்டை. அதுக்கு தகுந்த மாதிரி பிடிச்சிக்கிறோம். பாருங்கள், சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிக்கிறோம். ஒரு பாக்கெட் வாங்கினா போதுங்க, ஃபுல்லாக வரும். சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிங்கன்னா அந்த தண்ணியில் நமக்கு அந்த எண்ணெயில் இது பண்ணும் பொரிக்கும் போதே நல்லா பெருசாக வந்துடும்.
நாலு உருண்டை செஞ்சால் போதும்.
பாருங்கள், அது சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிக்கிட்டோம். இந்த அளவு பிடிச்சாலே போதும், ரொம்ப பெருசாக வரும். பாருங்கள், பிடிச்சாச்சு. அதுக்கு மேலே பாருங்கள், அந்த சர்க்கரை பவுடரில் வந்து லைட்டாக கேசரி பவுட்ரு போட்டுருவோம், கலருக்கோசரம் போட்டு நல்லா கொதிக்குது. அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்குறோம். தனியாக ஒரு எண்ணெய், அந்த உருண்டை பிடிச்ச உருண்டையை எண்ணெய் பிடிச்சி போடுறோம். பாருங்கள், எண்ணெய் கொதிச்ச வாட்டி நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுக்கிறத நல்லா போடுறோம். நல்லா சிவப்பாகும் பாருங்கள். சின்ன சின்ன உருண்டை தான், ஆனால் பாருங்கள் பொரிச்ச வாட்டி எவ்வளோ பெருசாகுதுன்னு பாருங்கள். பாருங்கள், நல்லா பெருசாயிரும். பாருங்கள், அதுக்கப்புறம் கரண்டி எடுத்து நல்லா திருப்பி விடுங்க. நல்லா திருப்பி விடுங்க. நல்லா திருப்பி விடுங்க. நல்லா வேகட்டும். வெந்த வாட்டி கலர் பாருங்கள், நல்லா சேஞ்ச் ஆகுது தெரியும் உங்களுக்கு. கலர் பாருங்கள், சேஞ்ச் ஆகுது நல்லாவே உங்களுக்கு தெரியும். பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு.
பாருங்கள், நல்லா குலோப்ஜாம் கலர் வந்துருச்சு. நல்லா பெருசாக நம்ம போட்டது சின்ன சின்ன உருண்டை. நாங்கள் பாருங்கள் எவ்வளோ பெருசாக வந்திருக்குங்க. இதுக்கு அப்படியே பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம காய வச்ச அந்த சர்க்கரை பாவில் பாருங்கள் அது போட்டுறோம். போட்டாடி பாருங்கள் நல்லா ஊறிடும். ஊறினோட்டி இன்னும் கொஞ்சம் பெருசாக வரும். பாருங்கள், நல்லா கொதிச்சு வச்சு நல்லா கலர் மாறி வச்சு பாருங்கள். இதை எடுத்து சர்க்கரை பாவில் போட்டுருங்க, போதும், அவ்வளோதான். பாருங்கள் இவ்வளோ ஈஸியாக செஞ்சிடலாம் குலோப்ஜாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
எதில் போய் எடுப்ப கொலகொலன்னு நான் தெரியலையா? ஒரு எடுத்து வச்சாலும் தெரியும்.